ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? காவேரியை பார்க்கும் போது யாராக இருந்தாலுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எப்படி நிவினோட சேர்ந்து லவ் பண்ண வாழ்க்கையும் வேண்டான்ட்டு விட்டுட்டாங்க. தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கோசரம் ஒரு சம்மந்தத்தை பணத்துக்கோசரம் ஒரு டாக் டாக்குமெண்ட் போட்டு அந்த காசை வாங்கி விஜய் கூட ஒரு கமிட்மெண்ட் ஆனாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எப்போ பாரு ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கி ரொம்ப நாள் நீண்ட பிரச்சனையாக இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு கப்பலும் வந்து அப்படியே சேர்ந்து வாழலாம்னு நினைக்கும் போது நம்ம ஒன்று நினைக்கிறோம், காடு ஒன்று நினைக்கிறாருங்க. இன்றைக்கி காவேரியோட அந்த கோவிலில் வந்து அந்த அழுகிறத பார்க்கும் போது பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. யாருக்குமே காவேரியோட நிலமை மாதிரி வரக்கூடாது. என்ன கனவுகளோடு விஜயோடு சேர்ந்து வாழலான்னுக்கிற டைமில் வந்து இப்போ திருப்பி ஒரு பிரச்சனைன்னும் போது அந்த பொண்ணு என்ன பண்ண போதும், அதுவும் மாசமாக இருக்கிற பொண்ணை நினச்சி பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் மகாநதி ஃபேன்ஸாக இருந்தால் உங்களுக்கு விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ அடுத்தடுத்து வரோங்க. இங்கே வந்து காவேரி தேம்பி தேம்பி அழும்போது அப்பா பார்க்கவே ஹார்ட் பீட்டே ரொம்ப ஹை ஆயிடுச்சுங்க. காவேரி அழாதம்மா, எல்லாமே நல்லபடியாக நினைக்கும் தான் நம்ம நினைக்கிறோங்க. லைக் பண்ண.